பீமாவில் நகை சீட்டு போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நகை சீட்டு முடிஞ்சு நகையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த நகை கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். பில் டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ வேஸ்டேஜ் வந்து அமௌண்ட்டில் போடாமல் மில்லிகிராமில் போட்டிருக்காங்க. ஒரு கிராம் நூற்றி ஒன்று மில்லிகிராம், இதுக்கு தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ ரெண்டுக்கும் வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு மட்டும் நான் அதில் சொல்லிடுறேன். ஸோ அந்த ஒரு வந்து நான் நகை சீட்டு போட்டனால எனக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எனக்கு லாபம். நான் வந்து இப்போ எடுத்த நகையும் உங்ககிட்ட காட்டிடுறேன். காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எண்ணூற்றி ஐம்பது மில்லிகிராம்.
நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா பத்து கிராம் எழுநூத்தி அறுபது milligram. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் நகை சீட்டு போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு அது முடிஞ்சிருச்சு, நகை எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நகையை எடுத்துட்டு வந்துட்டேன். அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் எந்த மாதிரி எடுத்திருக்கேன், நான் வந்து கடைக்கு போனதுக்கப்புறம் பில் போட்டதுக்கப்புறம் எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ்லாம் போட்டேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ விஷயங்கள் அந்த பில்டிங்கில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ எனக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சனால நான் ஒவ்வொன்றும் வாலண்டியராக கேட்டு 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 எனக்கு அந்த அமௌண்ட்டை நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ அதனால இதில் நீங்கள் உங்களுக்கு தெரிகிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தேவைப்படுற டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி என்னோட நகை எடுத்திருக்கேன், அது எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு பில்லு எடுத்து என்னென்ன டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டப்பை ஒன்று கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ பில்லு கேட்லாக் வந்து நகை சீட்டு போடுறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு நகை சீட்டு டீட்டெயில் பீமா அது வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் நான் ரெண்டு இது எடுத்தேன், ரெண்டு செட்டு எடுத்திருக்கேன். ஸோ அது என்னங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எங்கள் அம்மா இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது யூஸாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேகு, இந்த மாதிரி ஒரு பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது மாதிரி ஒரு பர்ஸு, அப்புறம் இதே மாதிரி ரெண்டு பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எப்பயுமே நகை வாங்கும்போது அவங்க அட்டை மட்டும்தான் வச்சு கொடுப்பாங்க. ஸோ நான் எப்பயுமே வாலண்டரியாக கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா தாலி கயிறு வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பேன். ஸோ தாலி கயிறுமே வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு அட்டை ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, இன்னொரு செட்டு நகை வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கான பில் மட்டும் எனக்கு இன்னும் வரல. நாங்கள் நகை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த நகை எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த நகையை பார்த்துடலாம், நகைக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இப்போ பில் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம்.
ஸோ நான் எடுத்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ஜூனில் போய் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே நெக்லஸ் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பொண்ணுக்கும் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி நெக்லஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ பேங்கிள் வந்து என்கிட்ட ஒரு செட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இன்னொரு செட்டும் பார்த்துக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, பேங்கிள் வந்து இன்னொரு சீட்டு போட்டிருக்கலாம், அது வந்து அதுக்கு எடுத்துக்கோ, இப்போ வந்து பாப்பா உங்களுக்கு எடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ஸ் வேறு இருக்குது, நகை ஃபுல்லாக வேறு அடகுல இருக்குது. ஸோ இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ என் கையில் இருக்கிறது நான் எடுத்த ஆன்டிக் ஜுவல்லரி அந்த அந்த நகையும் இப்போ இன் இப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது இருக்குது. ஸோ கரெக்டாக இருக்கும். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா அந்த ஆறு பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி நகையை போட்டுப்பேன். எனக்கு பாப்பாங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த நெக்லஸாக வியர் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இது இப்போதைக்கு இருக்கட்டும், அடுத்து வந்து நீ பேங்கிள்ஸ் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லியாச்சு. ஸோ நான் நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் வந்துட்டு ஒரு நெக்லஸ் பத்து கிராமும் எழுநூத்தி அறுபது மில்லிகிராம் இருந்துச்சு. இன்னொரு நெக்லஸ் வந்துட்டு எட்டு கிராம் எண்ணூற்றம்பது மில்லிகிராம்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு இதுவுமே வேறு வேறு டிசைன்ஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று கேஸ்டிங் மாடல், ஒன்று நார்மல் மாடல். ஸோ அந்த மாதிரி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி அறநூற்றி பத்து மில்லிகிராம். ஆனால் எனக்கு வந்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி முந்நூற்றி பத்து மில்லிகிராம் என்னோட நகை சீட்டில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பில் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பார்த்துடலாம். நான் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணேன், எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்க, ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ பீமாவில் நகை சீட்டு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் முந்நூற்றி அறுபது மில்லிகிராம் எனக்கு இருந்துச்சு. பத்தாயிரரூபாய் நகை சீட்டு பதினோரு மாதம் கட்டியிருந்தேன். ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாய் எனக்கு வந்து மாதம் மாதம் வெயிட்டாக வர வச்சதுனால இருபது கிராம் முந்நூற்றி அறுபது மில்லிகிராம் இருந்துச்சு. ஸோ நான் எடுத்த நகையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கிராம் அறுநூத்தி பத்து மில்லிகிராம். ஸோ இதில் இருக்கு பாருங்க, பத்தொம்போது கிராம் அறுநூத்தி பத்து மில்லிகிராம். ஸோ இருபதுலேருந்து பத்தொம்பது புள்ளி அறுநூத்தி பத்து மில்லிகிராம் போச்சுன்னா ஜீரோ புள்ளி எழுநூத்தம்பது மில்லிகிராம் மிச்சம் இருக்குது. ஸோ இந்த மிச்சம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் போனப்போ கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். ஸோ ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். அப்போ ஜீரோ பேலன்ஸ் இருக்க மில்லிகிராமுக்கு ஜீரோ புள்ளி எழுநூத்தம்பது இன்ட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சுன்னு போட்டால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா இந்த கால்குலேஷன்ஸ் நானாக போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு கட் ஷீட் வாங்கி நான் போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து போய் நகையெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிட்டேன். ஹெச்யூஐடி நம்பர் எல்லாமே செக் பண்ணிட்டேன். நகையை எனக்கும் போட்டு பார்த்துக்கிட்டேன், என் பிள்ளைய ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு நெக்லஸுமே மாற்றி மாற்றி போட்டு பார்த்துக்கிட்டேன். ரெண்டுமே வந்து இவங்களுக்கு தான் இவங்களுக்குன்னு சொல்லி எடுக்காம எடுத்த ரெண்டு நெக்லஸுமே ரெண்டு பேர்த்துக்குமே மாற்றி மாற்றி வியர் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸை வியர் பண்ணி பார்த்தேன். எனக்குமே கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டுமே எனக்கு நல்லா இருந்துச்சு. பிள்ளைகளுக்குமே வந்துட்டு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் செலக்ட் பண்ணி எடுத்தோம். ஸோ இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன்ஸ் நானாக வந்து ஒரு ஷீட்டை வாங்கி போட்டேன். போட்டதில் பத்தொம்போது கிராம்ங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த எழுநூத்தி ஐம்பது மில்லிகிராமுக்கு என்ன எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு ஐடியா வந்து பண்ணி என்ன பண்ணோம்னா ஜிஎஸ்டியே இதுலேயே பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானாக போட்ட கால்குலேஷன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நகை சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் முந்நூற்றி அறுபது மில்லிகிராம் இதுதான் அந்த பிரிண்ட் அவுட்டு. ஸோ இதை கொண்டுட்டு போயிட்டு தான் நான் வந்து எடுத்தேன். எனக்கு வந்து வா இருக்கிறது வந்து பத்தொம்பது புள்ளி அறுநூத்தி பத்து மில்லிகிராம் நான் எடுத்தது. ஸோ அது போக இருந்தது பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எழுநூத்தம்பது. நான் எடுத்த ரேட் வந்து ஒரு கிராம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாம் தேதி ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஜீரோ புள்ளி எழுநூத்தம்பது மில்லிகிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு போட்டால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து என்னோட கையில் இருக்க ஒரு அமௌண்ட்டாக தான் நான் பார்த்துட்டு வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த அமௌண்ட் இருக்குது. இப்போ நம்ம நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா அவங்க எனக்கு ஜிஎஸ்டி போடுவாங்கல்ல, அந்த கால்குலேஷன்ஸ் எப்படி போட்டாங்கன்றதை சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரக்டர் ஒரு நெக்லஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி எழுநூத்தி அறுபது மில்லிகிராம், அதுக்கு கோல்டோட அமௌண்ட்டு. ஸோ அது எப்படிங்கிறத நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராமுக்கு ஒரு கிராம் எனக்கு வேஸ்ட் ஆயிருக்கு. ஒரு ஒரு கிராம் நூறு மில்லிகிராம் வேஸ்ட் ஆயிருக்கு. இந்த எட்டு கிராம் நெக்லஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு மில்லிகிராம், கிட்டத்தட்ட ஒரு கிராம் கிட்ட வந்து லெஸ் லெஸ் ஆயிருக்கு. ஸோ வேஸ்டேஜ் எப்படி போட்டிருக்காங்கன்றதை நான் இதில் சொல்கிறேன். ஸோ பத்து கிராம் புள்ளி எழுநூத்தி அறுபது ஒரு கிராம் கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டால் எழுபத்தோராயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய் வருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு தான் இருக்கும், எழுபத்தோராயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் சொல்லி டென் பர்சன்டேஜ் குறைச்சாங்க. இதில் வந்து வேஸ்டேஜ் நான் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்னேன்ல, பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுக்கிற எந்த நகைக்கும் வேஸ்டேஜ் கட்ட வேண்டியது இருக்காது. எயிட்டீன் பர்சன்டேஜ் சொல்கிறதா இருக்கட்டும். ஆனால் வந்துட்டு நகை சீட்டு ஸ்கீமில் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரை மட்டும்தான் ஆஃபர். நீங்கள் மேலே ஆன்டிக் எடுக்க போறீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் லெஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க வேஸ்டேஜ் கட்டுற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் லெஸ் பண்ணிடுவாங்க, ஃபோர் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜில் உள்ள ஒரு பொருளை நீங்கள் பார்க்குறீங்க, அது டர்க்கி மாடலாக இருக்கட்டும் இல்லை துபாய் மாடலாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி நிறைய மாடல் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஜீரோ பர்சன்டேஜுக்கு. இப்போ இது எதுக்காக கால்குலேஷன்ஸ்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு. இது செவன்டீன் பர்சன்டேஜ் போட்டாலும் நான் அந்த ஜி வேஸ்டேஜ் அமௌண்ட்டை கட்ட போகிறது கிடையாது. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா இதுலேயும் குறைங்க, ஏன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இங்கே போடும்போது எனக்கு இதுக்கான அமௌண்ட்டு கூடும். ஸோ இந்த ரெண்டை ஆட் பண்ணும்போது இதில் வர்ற அமௌண்ட்டு அதிகமாகும். இந்த அமௌண்ட் அதிகமாகும் போது இந்த ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் போடும்போது எனக்கு இங்கே இரநூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வர்றதுல கூட கொஞ்சம் ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால இந்த வேஸ்டேஜ் நீங்கள் அதிகமாக போட்டாலும் எனக்கு இங்கே நீங்கள் வந்து கூட வாங்குற மாதிரி தான், எனக்கு கம்மி பண்ணியே போடுங்க அப்படின்னு சொல்லி டென் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட வந்து டென் பர்சன்டேஜ் போட்டால் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தொம்பது ரூபா வருது.
Ten point three ten point two அப்படி போடும்போது ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா வருது. ஸோ ஒரு கிராம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டில் போட மாட்டாங்க. பீமாவை பொறுத்தவரை வேஸ்டேஜ் வந்து மில்லிகிராம்லையும் கிராமில் இந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ அமௌண்ட்டில் போட மாட்டாங்க. ஸ்டோன் இல்லை, என்னோட எந்த ரெண்டு நகையிலையுமே ஸ்டோன் கிடையாது. அதனால ஸ்டோனோட அமௌண்ட்டு இதில் போடல. ஸோ வேஸ்டேஜ் வந்து அமௌண்ட்டில் போடாமல் மில்லிகிராமில் போட்டிருக்காங்க. ஒரு கிராம் நூற்றி ஒன்று மில்லிகிராம், இதுக்கு தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ ரெண்டுக்கும் வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு மட்டும் நான் அதில் சொல்லிடுறேன். ஸோ அந்த ஒரு கிராம் நூற்றி ஒரு மில்லிகிராமுக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுபா வருது. ஸோ இது வந்து கோல்டோட அமௌண்ட். ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் எடுக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டு கிட்டத்தட்ட பதினோரு கிராம் வந்துடுது. இரநூத்தி அறுபது மில்லிகிராம். அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது அந்த மாதிரி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது பதினோரு கிராம் கிட்ட வந்துடுது. ஸோ எட்டு புள்ளி எண்ணூற்றி ஐம்பது இந்த நெக்லஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு போட்டிருக்கேன். ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு ரூபாய் into ten point two percentage wastage போட்டிருக்காங்க. சேம் ரெண்டுக்குமே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி அறநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா வருது. இப்போ நான் இதில் பே பண்ண வேண்டியது இந்த அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியது கிடையாது, இந்த அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியது கிடையாது. ஆனால் கால்குலேஷன்ஸ் பண்ணுறது இப்படி தான் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என்னைக்கு நம்ம எடுக்க போகிறோமோ அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டை போட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க, வேஸ்டேஜ் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. அதில் வர்றதுல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி போடுவாங்க. அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு ஜிஎஸ்டி வந்துட்டு இந்த கோல்டோடதுக்கும் சேதாரத்துக்கும் சேர்த்து தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. கோல்டுக்கு மட்டும் ஜிஎஸ்டி போட மாட்டாங்க. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டு இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் அந்த பத்து கிராம் எழுநூத்தி அறுபது மில்லிக்கும், இந்த எட்டு புள்ளி எண்ணூற்றம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது ரூபா வந்திருக்கு. ஸோ அதை நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். ஜிஎஸ்டி அமௌண்ட்டு நான் பே பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து கிராமுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்டு கிராமுக்கு எண்ணூற்றம்பது மில்லிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது, ரெண்டே ஆட் பண்ணீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா வருது. ஸோ நான் வந்து வச்சிருக்க அமௌண்ட், அதாவது கையில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சம் மில்லிகிராம் வச்சிருக்கேன்ல எடுக்காம, அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி இரநூத்தம்பது மில்லிகிராம் எனக்கு பேலன்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரு கிராம் ரேட்டு பிரகாரம் போட்டோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஸோ என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு என்னோட கையில் இருக்க மில்லிகிராம்ஸ் அமௌண்ட்டு. ஜிஎஸ்டி அமௌண்ட் நான் பே பண்ண வேண்டியது நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு. இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணோம்னா அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு. ஸோ இந்த அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சின்ன வெளியில் ஒன்று எடுத்துட்டோம். பேலன்ஸ் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் எங்களை வந்து எங்ககிட்ட வந்து கேஷாக கொடுத்துட்டாங்க. ஸோ அது இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்க.
பை கேஷ்ன்னு சொல்லிட்டு முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணணும். இதில் வந்துட்டு அந்த ஸ்டோனு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த ரெடி கேஷ் அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது தான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கணும். இதில் நீங்கள் கேட்பீங்க, பேக் செயினுக்கெல்லாம் வேஸ்டேஜ் கம்மி தானக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சில நகைக்கு வேஸ்டேஜ் கம்மி தானே. நான் வந்துட்டு நகை சீட்டு மூலமாக எடுக்கிறதுனால வேஸ்டேஜ் எனக்கு போடல, அதிகமாக இருக்கிறதுக்கும் போடல, கம்மியாக இருக்கிறதுக்கும் நான் கண்டுக்கல. எனக்கு பிடிச்ச டிசைன்ஸை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். ஸோ இதுவே நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க போறீங்கன்னா பேக் செயின் நீங்கள் வந்துட்டு தனி வேஸ்டேஜாக போட்டு எடுக்கணும். பேக் செயின்னா நான் இப்போ காட்டுறேன் அந்த ஜுவல்ஸை. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பேக் செயினுக்கு வந்துட்டு six percentage to eight percentage தான் வேஸ்டேஜ். ஆனால் நம்ம எடுக்க போகிற ஜுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் போடுவாங்க. அப்போ அதுக்கு வந்துட்டு நம்ம நாட் வச்சு வாங்கினோம் அப்படின்னா செயினுக்கு அந்த நெக்லஸ்க்கு மட்டும் செவன்டீன் பர்சன்டேஜ் போடுவாங்க. பேக் செயின் நம்ம மறுநாளே போய் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் போடுவாங்க. ஸோ ரெண்டையும் ஒரே நேரத்தில் எடுக்கும்போது அப்போ தனித்தனி பில்லாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனிச்சு எடுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் இல்லாமல் நகை எடுக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஹெல்ப்பாக இருக்கும். போட்டுக்கும் போதுமே அது கல் விழுந்துருமோ வச்சிருமோன்ற பயம் இல்லாமையும் போட்டுக்க முடியும். அதனால ஸ்டோன் வச்சு எடுக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டோன் வந்து நீங்கள் வச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு லாபமும் கிடையாது. நீங்கள் ஸ்டோன் வச்சு எடுக்கும்போது ஸ்டோனுக்கு சம் அமௌண்ட் போட மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது ஸ்டோனுக்கு ஒரு பைசா கூட உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அதனால ஸ்டோன் வச்சு எடுக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் பில்லோட டீட்டெயில்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட நகை சீட்டு போட்டு எடுத்தது, நகை சீட்டு கட்டியிருக்க அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன். அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்குமே எனக்கு இருபது கிராம் முந்நூற்றி அறுபது மில்லிகிராம் கிடச்சிருச்சு. ஸோ நான் அதில் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கிராம் அறுநூத்தி பத்து மில்லிகிராம். பேலன்ஸ் இருக்க எழுநூத்தி சில்லற எழுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஜிஎஸ்டிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஜிஎஸ்டிக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ கொடுத்துருவாங்க. நம்ம நகை சீட்டு கட்டி சம் மில்லிகிராம் சேர்த்து வச்சுட்டோம், சம் கிராம்ஸு. ஸோ ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு போகணும்ல, அதையுமே நான் இந்த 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 மில்லிகிராம்ஸ்லேயே லெஸ் பண்ணிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக மொத்தம் நான் ஒரு பைசா கூட இந்த ரெண்டு நெக்லஸ்க்குமே ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கூட நான் கொடுக்கல. இதுதான் விஷயம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தொம்போது மில்லிகிராமுக்கு தான் நம்ம எடுத்துருந்தோம், அதுக்கு தான் கால்குலேஷன்ஸும் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து இருபது மில்லிகிராம் இருக்குது. ஸோ டோட்டலாக நம்ம அந்த கால்குலேஷன்ஸ் பிரகாரம் பார்த்தோம்னா இருபது மில்லிகிராமுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அமௌண்ட்டு தான் நான் கட்டியிருக்கேன். ஆனால் நம்ம செய்கூலி சேதாரத்தோட ஒரு இது எடுக்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த ரெண்டு இதுவும் சேர்த்து ஜிஎஸ்டி சேர்க்காம சொல்கிறேன், ஜிஎஸ்டி சேர்க்காமலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி மூணு ரூபாய் வருது. அது போக ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு இங்கே போட்டுருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டு நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா. இது ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபா. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கிட்ட வருது. ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இங்கே பாருங்க. பத்து கிராம் எழுநூத்தி அறுபது மில்லிகிராமை நான் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணும்னா எண்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. இந்த எட்டு கிராம் எண்ணூற்றம்பது மில்லிகிராமை ரெடி கேஷ் கொடுத்து எடுத்து எடுக்கணும்னா அறுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா இப்போ நான் வாங்கிட்டு வந்ததுக்கு. ஸோ ரெண்டையும் நீங்கள் இப்போ இது நான் போட்டிருக்கேன், ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு. நான் நகை சீட்டு கட்டினது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான். இதுலேருந்து இது லெஸ் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம். ஸோ இப்படி தான் நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணிக்கணும் நகை சீட்டை பொறுத்தவரை. இப்போ நான் இதுலேருந்து இந்த முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு அஞ்சு கிராம் எடுக்கலாம், தாராளமாக அஞ்சு கிராம் கிட்டே எடுக்கலாங்க. ஒரு காயினோ இல்லை வந்து ஜுவல்ஸே எடுக்கணும்னாலும் இன்னும் அஞ்சு கிராம் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால தான் நீங்கள் நகை சீட்டு போட்டு நகை எடுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஜுவல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எண்ணூற்றி ஐம்பதுன்னு சொல்லி போட்டிருக்குல்ல, அந்த நெக்லஸை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதுதாங்க அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கிராமுக்கு நூற்றம்பது மில்லிகிராம் தான் கம்மி, ஒரு பவுனை விட கூட தான். ஸோ பேக் செயினோட தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து கழுத்தை ஒட்டி போடுறதுக்கு, ஆனால் நல்ல நீளமாக தான் இருக்குது. வேணும்னாலும் இறக்கிக்கலாம், கொஞ்சம் இறக்கிக்கலாம். பிள்ளைகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மூணு செயின் விட்டு மாட்டுற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூணாவது செயின் அந்த மாதிரி தான் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது, போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குது. இது நான் ஏன் எடுத்தேன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க பாவாடை தாமணி, பாவாடை சட்டை அந்த மாதிரி போடணும், ஹாஃப் செட்லாம் கட்டணும் அப்படின்னா இது மட்டுமே போட்டால் போதும். செயின் வேறு எதுவுமே தேவை கிடையாது. இது மட்டும் கழுத்தை ஒட்டி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் சாரீ கட்டிட்டு நான் எப்பயுமே வீட்டில் போட்டிருக்க ஒரு நாலு பவுன் செயின் சொல்லுவேன், நான் அதை போட்டுட்டு இதை மட்டும் போட்டுட்டு போனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை எடுத்துக்கிட்டேன். எனக்கு போட்டு பார்த்தோம், போட்டு பார்த்தப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அதை எடுத்துட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் நார்மலாக நம்ம போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி செயின் இது. ஸோ நீங்கள் வந்து பார்க்கும்போது ரொம்ப லேஸாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது லைட் வெயிட்டு தான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஓகே. ஏன்னா இப்போ வந்து நாலு கிராம்லாம் நெக்லஸ் எடுக்கிறாங்க, நாலு கிராம்லாம் பார்த்தீங்கன்னா சோக்கரே எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இது லைட் வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த மாடல். நம்ம என்றைக்கும் ஒரு நாள் தான் வியர் பண்ண போகிறோம், ரெகுலராக வியர் பண்ணுறதுக்கு இது செட் ஆகாது. அப்படியெல்லாம் பண்ண ரெகுலராக வந்து நெக்லஸ்லாம் நம்ம போட்டுட்டு வீட்டில் இருக்க போகிறதும் கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால இதை எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயினில் பால் பாலாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது. இதுலேயே இன்னொரு டிசைன்ஸ் இருந்து மேலே பால் பாலாக வச்சு இருந்துச்சு. பட் நான் அதை வந்து எடுக்கலை, அது ஒரு மாதிரி நீட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து கழுத்தில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தனால இதை எடுத்துக்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி ஒரு இது போட்டு இருக்குது. ஸோ இப்படி லைன் லைனாக போட்டு இருந்துச்சு. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த நெக்லஸ்ஸு.
ஸோ பேக் செயின் எல்லாமே வந்துட்டு நாங்கள் பார்த்து தான் வாங்கினோம். நல்லா தான் இருந்துச்சு. பேக் செயின் எப்பயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்துட்டு இந்த மூணு வந்துட்டு ஒரே சைஸாக இருக்கும். அடுத்து போக போக வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக ஆகிட்டே இருக்குது. சென்டரில் பால் வர்ற மாதிரி ஒரு டிசைன்ஸு. ஸோ இதில் ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டிசைன் தான். இதில் இன்னொரு டிசைன்ஸ் இருந்து மாங்காய் போட்ட டிசைன் இருந்துச்சு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அது அதை போட்டு பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு அந்தளவு வந்து பிடிக்கல. அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த செயின் எனக்கு பிடிக்கல. ஸோ இது போட்டவுடனே மூணு பேர்த்துக்குமே செம்மையாக செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை எடுத்துட்டோம் நாங்கள். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இது ஒரு செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா என் சின்ன பொண்ணுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் இது ஓகே பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிராம் எண்ணூற்றி ஐம்பது மில்லிகிராம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தான். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுலேயே ரெண்டு செட்டு இருந்துச்சு, சேம் வெயிட்டில் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுலாம் வந்துட்டு அமௌண்ட்டு கூட இல்லை. ஆனால் நான் ரெண்டுமே ஏன் ஒரே மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கட்டும் பரவாயில்ல, இது ஒரு டிசைனாக இருந்து போகுது, இது ஒரு டிசைனாக இருந்து போகுது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது வேறு டிசைனும் இது வேறு டிசைனுமா எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே ஒரே மாதிரி எடுக்க எனக்கு இஷ்டம் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லீஃப் மாதிரி வரும், ஒரு லாங் லீஃப் வந்துடும். அப்புறம் இங்கே ஒரு லீஃப், குட்டி குட்டி லீஃபு. ஸோ சேம் இந்த டாலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதே பேட்டர்னில் தான் இங்கே ஃபுல்லாக வந்துட்டுருக்கும். ஸோ இதே பேட்டர்னில் இந்த மூணு இது வந்துட்டு வருது. ஸோ சேம் இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வருது. இது எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ எனக்கும் நல்லா இருந்துச்சு, பிள்ளைகளுக்கும் நல்லா இருந்துச்சு. சிம்பிளாக போட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப ஒரு ஓவராக போடாமல் இந்த கழுத்தை ஒட்டி போட்டு பெரிய டாலர் வச்சு போடுற அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் ட்ரெண்டிங்காக பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பார்த்தோம். இது ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஒரு லாங், அதாவது சின்ன டாலர் வச்சு லாங் செயின் போட்டுடணும். அதோட இது ஒன்று போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக இதையும் எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக என்கிட்ட கிடையாது, எல்லாமே என்கிட்ட பெருசு பெருசாக தான் இருக்கும். ஸோ இந்த டைம் தான் நான் குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். நான் எடுக்கணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஏன்னா பிள்ளைகளுக்குன்றப்போ மொரடு மொரடாக பெருசு பெருசாக போட்டால் அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடும்போது அவங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ இப்போ இல்லைனாலும் அவங்க காலேஜ் படிக்கிற வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நம்ம தான் பத்திரப்படுத்தி பார்த்துக்கணும். பிள்ளைகிட்டே சொல்லி தான் வாங்கியிருக்கேன், சேஃபாக வச்சுக்கணும்ப்பா, அம்மா போட்டு விட்டேன்னா அதை டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் விட்டேன். அவங்க ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஸோ அதனால் இந்த ரெண்டுமே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம் எழுநூற்றி அறுபது மில்லிகிராம். இதுக்கும் பேக் செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கடையில் போட்டு பார்த்தேன். அப்போ ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுத்துக்கல போட்டதெல்லாம். நான் கண்டிப்பாக பாப்பா உங்களுக்கு போட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது ரெண்டுமே எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இல்லைன்னா மொக்க மொக்கையாக தான் நான் எடுப்பேன், ரொம்ப பெருசு பெருசாக தான் எடுப்பேன். ஸோ ரெண்டும் எப்படி இருக்குன்றதை கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு போட்டு போன வருஷமே எடுக்க வேண்டியது, கொஞ்சம் மந்த் இருந்தனால நான் எடுக்காமல் இருந்தேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்றதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நகை சீட்டு போட்டு எடுக்கிறது மட்டும் கிடையாது, அந்த நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேஸ்டேஜ் வந்து நான் சுத்தமாக கட்டல. ஆனால் இதோட வேஸ்டேஜ் செவன்டீன் பர்சன்டேஜ், இதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி பேசினாங்க. பட் நான் ரெண்டுக்குமே வேஸ்டேஜும் கம்மி பண்ணி வாங்கினேன். ஏன்னா நான் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் நான் ஏன் கம்மி பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கூடும். வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் போட்டு தான் நமக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க எப்பயுமே. அப்போ அவங்க கால்குலேஷன்ஸ் போடும்போது நான் வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டலைனாலும் ஜிஎஸ்டி எனக்கு வந்து கூட தான் செய்யும், வேஸ்டேஜ் அதிகமாக போட்டாங்கன்னா. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் போய் நகை எடுக்க போகிறீங்க, ரெடி கேஷ் எடுக்க போகிறீங்கன்னா நான் சொன்ன மெத்தடில் இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ் மட்டும் நீங்கள் எடுத்தீங்க, உங்களுக்கு செவன்டீன் பர்சன்டேஜ் போடுறாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் இந்த பேக் செயினுக்கும் செவன்டீன் பர்சன்டேஜ் போடுறாங்க அப்படின்னா அது தப்பு. ஏன்னா இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் வரும். ஸோ அதனால் அந்த ஒரு டீட்டெயில்ஸுமே நீங்கள் பார்த்துக்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருந்துச்சு, ஏதாச்சும் நெக்லஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோனுக்கு வந்துட்டு கோல்டு ரேட்டு போடக்கூடாது, ஒன் கிராம் ரேட்டு போடக்கூடாது. ஸ்டோனுக்கு வந்துட்டு கோல்டு ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் போடணும். ஏன்னா ஸ்டோனுக்கு வேல்யூ கிடையாது. அவங்க வச்சு விற்கிறதுனால அதோடது நம்மக்கிட்ட கையில் வரும்போது விற்கும்போது மட்டும் ஸ்டோனுக்கு மதிப்பு இருக்குது, வாங்கும்போது ஸ்டோனுக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும், பேக் செயின் இருக்கும். ஸோ எல்லாம் செட்டாக எடுத்துட்டு ஒன் கிராம் ரேட்டு போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம். ஸ்டோனுக்கும் ஒன் கிராம் ரேட்டு போட்டாங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் நமக்கு லாஸ் ஆகுன்றதை பாருங்க. அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே சேர்த்து தான் எடுப்பீங்க. ஸோ பேக் செயினுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து கிராம், மொத்தம் வந்து பத்து கிராம் இரநூத்தி அறுபது மில்லிகிராம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கிராம் எழுநூத்தி அறுபது மில்லிகிராம் வச்சுக்கோமே. இந்த பேக் செயின் மட்டும் ஒரு ஒரு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு கிராமுக்கு நீங்களே வந்து கல்குலேஷன்ஸ் போட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும். ஒரு கிராமுக்கு செவன்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டு ஆறாயிரத்தி அறநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அதே ஒரு கிராமுக்கு நீங்கள் சிக்ஸ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டு ஒன் கிராம் ரேட்டு ஆறாயிரத்தி அறநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு பாருங்க, அவ்வளோ ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த வித்தியாசத்துக்கு தான் நான் சொல்கிறேன். பேக் செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து விசாரிச்சுட்டு எடுங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்டேஜ் வந்து எனக்கு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான். ஆனால் போன டைம் நான் நகை எடுக்க போகும்போது டர்க்கி மாடல் பார்த்தேன். அதை கூட நான் ஃபோட்டோஸ் நிறைய இதில் போட்டிருப்பேன், தமிழ்லைனா கூட போட்டிருப்பேன் தமிழ்லைனில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது எனக்கு சொன்னாங்க, நீங்கள் இதை கூட கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்துக்கோங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா eighteen percentage to twenty percentage வரை இருக்குது, நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேயே நான் பண்ணி கொடு பண்ணி கொடுக்குறேன் நகை சீட்டுனால அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டேன், எஸ்டிமேட்லாம் போட்டுட்டேன். அப்புறம் மேலே போனோடனே எனக்கு ஆன்டிக்கில் பிடிச்சிருந்ததுனால தான் அந்த ஆறு பவுன் இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அப்போ என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுக்கிற இதுக்கும் வேஸ்டேஜ் போட மாட்டேன்னு சொன்னாங்களா. இப்போ இந்த நகையை நான் எடுக்கும் போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து எயிட் செவன்டீன் பர்சன்டேஜ் மேம், உங்களுக்கு ஆஃபர் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான், ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும், அது போக ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் நான் விடுவேனா பிடிச்சி கேட்டுட்டேன். எனக்கிட்ட நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட சீட்டு போட்டேன், அந்த அவங்க அந்த அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு, என்கிட்ட நீங்கள் போன டைம் என்ன சொன்னீங்க, நான் நகை எடுக்க வரும்போது ஜனவரியில் கீழே எடுக்கிற எந்த நகைக்கும் வந்துட்டு நீங்கள் வேஸ்டேஜ் கட்ட வேணாம்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி இப்போ கட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மேம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரே பேச்சில். ஸோ அதுக்கப்புறம் என்கிட்ட அந்த வேஸ்டேஜை பற்றியே பேசலை. ஸோ இதுவே தெரியாதவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இப்படியும் ஏமாற்றி வாங்குவாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து எந்த கடைக்கு போனாலும் சொல்லணுன்றதை எதிர்பார்க்காதீங்க, நீங்களா கேளுங்க. இது வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கீங்க, இது எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்குது, கொஞ்சம் பண்ணி கொடுங்க, எனக்கு ஜீரோ பர்சன்டேஜில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா வாலண்டரியாக பேசுங்க. பேசுனீங்கன்னா சில விஷயங்கள் நடக்கும். நடக்குதோ நடக்கலையோ பேசுங்க. பேசினா நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானே, நடக்கலைன்னா பரவாயில்ல நமக்கு வேஸ்டேஜ் கொடுத்ததை கிடைக்குதுல்ல அப்படின்னு நினச்சிட்டு வந்துடுங்க. பட் பேசுறதுனால குறைஞ்சு ஒன்றும் போக போகிறது கிடையாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவு பேசி வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டு நான் எடுத்திருக்கேன். அது என்னங்கிறத நான் வந்து பில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் அதில் வந்து பில் டீட்டெயில்ஸ் எனக்கு வரல அப்படின்னா, டேக் இப்போ வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக் போட்டிருப்பாங்க, அந்த டேக் வந்து அந்த இதுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ டேக் இல்லாதனால பில் போடல. பட் நான் எல்லா அமௌண்ட்டையும் பே பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அன்னைக்கு ரேட்டுக்கே பில் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பில்லு வந்தோன்னா அது என்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து நகை சீட்டில் எடுக்கல, ரெடி கேஷ்லேயே எடுக்கல. ஸோ அது என்னங்கிறத உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அந்த பில்லோட சேர்த்து. Okay friends, thank you so much. Bye.